உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் இருபத்தேழு வயசான sadio mane செனகல் மேற்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர். இந்திய ரூபாயில வாரத்துக்கு நூற்றி நாற்பது மில்லியன் சம்பாதிக்கிறதா மதிப்பிடப்பட்டிருக்கு. அவ்வளோ சம்பாதிக்க அவர் டிஸ்பிளே உடைந்த மொபைலோட தான் பல இடங்களில் காணப்படுறார். ஒரு நேர்காணலில் இதை பற்றி அவர்கிட்ட கேட்டப்ப, நான் அதை சரி செஞ்சிடுவேன், டிஸ்பிளே மாற்றிடுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்கள் எதுக்காக டிஸ்பிளே மாற்றணும், பல கோடி சம்பாதிக்கிற நீங்கள் புதிய மொபைலே வாங்கலாமே அப்படின்னு அவர்கிட்ட கேட்டப்ப, என்னால் ஆயிரம் மொபைலு, பத்து ஃபெராரிஸு, ரெண்டு ஜெட்டு விமானம், டைமண்ட் கடிகாரங்களை என்னால் வாங்க முடியும். ஆனால் இதையெல்லாம் நான் எதுக்காக வாங்கணும்? நான் வறுமையை பார்த்துருக்கேன், சாப்பாட்டு கஷ்டப்பட்டிருக்கேன், என்னால் படிக்க முடியல, எனக்கு காலணிகள் இல்லை, காலணிகள் இல்லாமல் தான் நான் விளையாடுவேன், நல்ல உடைகள் இல்லை. ஆனால் இன்னைக்கு நான் நிறைய சம்பாதிக்கிறேன், நிறைய பணம் வச்சிருக்கேன். ஆனால் நான் சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு பயன்படும்படி பள்ளிகளை உருவாக்கியிருக்கேன். என் நாட்டில் உள்ள ஏழை குழந்தைகளுக்கு புதிய காலணிகளும் உடைகளும் உணவும் கொடுக்குறேன். வசதியாக வாழ்றதுக்கு பதிலாக அதை என்னோட மக்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஒரு அற்புதமான அருமையான மனிதர் பாருங்க.